அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டா, கிளாஸ் 4 பிராக்டிகலுக்கு ஸ்லோப் நீங்க எப்படி ஈஸியா போடுறது, எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணா சறுக்காம ஈஸியா ஸ்லோப்ல ஏத்தவும் ஒரே தடவையில பாஸ் பண்றது எப்படிங்கிறதையும் இந்த வீடியோல தெளிவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா A to Z தெளிவா சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நான் சொல்ற விளக்கம் புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நல்லா உங்களுக்கு தெளிவா புரிஞ்சுச்சு அப்படின்னா நன்றின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அடுத்து போடுற வீடியோல நம்முடைய குறை நிறைகளை திருத்திக் கொள்ளவும் முடியும். அதே போல நம்ம அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு ஊக்கமாகவும் அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு நோட்டிபிகேஷன் ஆன் கொடுத்து வச்சுக்கோங்க. அதே போல நம்மளுடைய மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஸ்லோப்ல எப்படி ஈஸியா ஒரே தடவையில போட்டு பாஸ் பண்றது அப்படின்னு உங்களுக்கு தெளிவா நான் சொல்லித்தர போறேன். இந்த டீன்னு போட்டிருக்கிறது தான் ஸ்லோப், சரிங்களா? ஒரு இடத்துலதான் ஸ்லோப் இருக்கு இந்த மூலையில, சரிங்களா? ஸ்லோப் எந்த இடத்துல இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்க வந்து கரெக்டா போட முடியும். ஒரு சில நேரம் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிருக்கும். அதனாலதான் நம்ம முன்னாடி உள்ள வீடியோல எந்தெந்த சர்க்கியூட் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெளிவா சொல்லியிருப்பேன், சரிங்களா? இப்ப எடுத்துக்காட்டுக்கு உங்களுடைய லோரி இந்த இடத்துலதான் இருக்கு. அப்ப ஸ்லோப் இங்க இருக்கு, உங்களுடைய இன்ஸ்பெக்டர் வந்து ஸ்லோப் போட சொல்றாங்க. அப்ப நீங்க வந்து மெயினா உங்க மைண்ட்ல வர வேண்டியது என்ன அப்படின்னா, அப்ப வலது பக்கம் சிக்னலை போடணும், முன்னாடி உள்ள கண்ணாடி, வலது பக்கம் கண்ணாடி, வலது பக்கம் ஷோல்டருக்கு மேல பிளேன் ஸ்பாட், சரிங்களா? ஷோல்டருக்கு மேல திரும்பி பாக்குறதுக்கு பேர் தான் பிளேன் ஸ்பாட்னு சொல்லுவாங்க. ஷோல்டருக்கு மேல திரும்பி பார்த்து இந்த பக்கம் எதுவும் காரு லோரி வரல, இந்த பக்கம் எதுவும் கார் லோரி வரல அப்படின்னா மட்டும்தான் உங்களுடைய லோரியை இப்படி மேல ஏத்தி நீங்க வலது பக்கம் திரும்பணும், சரிங்களா? திரும்பினதுக்கு அப்புறம் சிக்னலை கேன்சல் பண்ணிடுங்க. திரும்பையில ஒரு தடவை அதே போல வலது பக்கம் கண்ணாடி, வலது பக்கம் ஷோல்டருக்கு மேல திரும்பி பார்த்துட்டு பிளெயின் ஸ்பாட்ல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா மட்டும்தான் நீங்க வந்து இந்த பொசிஷனுக்கு வந்து திரும்பணும், சரிங்களா? இப்ப எந்த காரும் லோரியும் வரல, நீங்க கரெக்டா உங்களுடைய லேன்ல திரும்பி நிக்கிறீங்க. ஸ்லோப்பு இந்த இடத்துல இருக்கு. அப்போ ஸ்லோப்பை போட சொல்றாங்கன்னா இந்த பக்கம்லாம் ரோடு இருக்கு பாருங்க, இந்த இடத்துல சர்க்கியூட் இருக்கும், இந்த இடத்துல ரோடு இருக்கும், எதுவும் கார் இது வருதா, கார் இது போகுதா, எதுவும் லோரி இதுக வருதா போகுதான்னு கரெக்டா செக் பண்ணிட்டு எந்த ஒரு பதட்டமும் இல்லாம நீங்க வந்து உங்களுடைய வாகனத்தை ஓட்டணும், சரிங்களா? இப்ப எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க இப்ப ஸ்லோப்பு போட போறீங்க. அப்ப நீங்க ஸ்லோப்பு போட போறதுக்கு முன்னாடி உங்க மனசுல உடனே வர வேண்டியது என்ன அப்படின்னா,
ஸ்லோப்பில் மொத்தம் 2 லோரிக்கு தான் அனுமதி. ஒரு லோரி இங்கே நிற்கிது அப்படின்னா உங்களுடைய லோரியை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணலாம். இப்போ இங்கே ஒரு லோரி, இங்கே ஒரு லோரி நின்றுச்சுன்னா உங்களுடைய லோரியை வெளியில் வந்து நீங்கள் நிப்பாட்டி வெயிட் பண்ணலாம். ஒரு லோரி இப்படி போயிட்டு வெளியாயிட்டு ஒரு லோரி இப்படி வந்து நின்றுச்சுன்னா உங்களுடைய லோரியை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் ஸ்லோப்பில் 2 லோரிக்கு மேலே அனுமதி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, எடுத்துக்காட்டுக்கு ஒரு லோரி இந்த மாதிரி நிற்கிது, அதுக்கு பின்னாடி உங்களுடைய லோரியை கொண்டு வந்து இந்த மாதிரி நிப்பாட்டுறீங்கன்னு வைங்க. எல்லாம் புதுசாக பழகுறவங்க தான். அவங்க கிளச்சு கண்ட்ரோலு, பிரேக்கு கண்ட்ரோலு ஒழுங்காக கண்ட்ரோல் பண்ண தெரியாமல் வண்டி கீழே இறங்குச்சுன்னா உங்களுடைய லோரி மேலே மோதி விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் ஸ்லோப்பில் ரெண்டு லோரிக்கு மட்டும் அனுமதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை ஸ்லோப்பில் இந்த மாதிரி நிற்கிதுன்னு வைங்க, உங்களுடைய லோரியை அந்த லோரிக்கு பின்னாடி வந்து நிப்பாட்டக்கூடாது, சரிங்களா? இப்போ சொன்னது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய லோரி கரெக்டான பொசிஷன்ல இப்படி இருக்கு. உங்களுடைய இன்ஸ்பெக்டர் அல்லது ட்ரெயினர் இந்த ஸ்லோப்பை போடு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உங்க மனசுல ஞாபகம் வர வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஸ்லோப் வந்து இடது பக்கம் தான் இருக்கு. அப்ப நீங்க வந்து இடது பக்கம் சிக்னலா போடணும், சரிங்களா? இடது பக்கம் சிக்னலை போட்டு மெதுவா மூவ் பண்ணிக்கிட்டு வாங்க. உங்களுடைய ஷோல்டர் உள்ள இருந்து பார்க்கும்போது இந்த கெர்ப்பை விட்டு லேசா தாண்டின உடனே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, முன்னாடி உள்ள கண்ணாடி, இடது பக்கம் கண்ணாடி, இடது பக்கம் ஷோல்டருக்கு மேல திரும்பி பாருங்க. அதுக்கு பேர் தான் பிளைன் ஸ்பாட் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த ஸ்லோப்புக்கு வந்த உடனே நான் இப்ப சொல்றதெல்லாம் உங்களுக்கு வந்து கரெக்டா ஞாபகம் வந்திருக்கணும். உங்களுடைய ஷோல்டர் இந்த கெர்ப்பை விட லேசா தாண்டின உடனே நீங்க உங்களுடைய ஸ்டேரிங்கை லெப்ட் வந்து ஒரு 2 சுத்து ஒடிச்சிருங்க. 2 சுத்து அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அதாவது உங்களுடைய ஸ்டேரிங்ல அந்த இசுசு லோரியோட சிம்பல் நேர இருந்துச்சுன்னா நீங்க இப்படி லெப்ட் ஒடிச்சு இப்படி மறுபடியும் அதே இடத்துக்கு வந்துச்சுன்னா ஒரு ரவுண்டு, மறுபடியும் லெப்ட் ஒடிச்சு இந்த சிம்பல் நேரா மறுபடியும் இந்த இடத்துக்கு வந்துச்சுன்னா அது வந்து ரெண்டாவது ரவுண்டு, சரிங்களா? இந்த லோரியில வந்து மொத்தம் 3 ரவுண்டு ஒடிச்சாதான் ஃபுல் லாக் ஸ்டேரிங். இதே நீங்க கிளாஸ் 3ல கார் ஓட்டும் போது நீங்க 2 ரவுண்டு ஒடிச்சாலே போதும், அது ஃபுல்லா ஸ்டேரிங் வந்து லாக் ஆகிக்கிறோம். இதுல வந்து கொஞ்சம் டிஃபரெண்ட், சரிங்களா? இது உங்களுக்கு புரியல அப்படின்னா இந்த வீடியோவை 2-3 தடவை பாத்தீங்க அப்படின்னாவே நான் சொல்றது உங்களுக்கு வந்து தெளிவா புரிஞ்சிடும், சரிங்களா? 2 சுத்து ஒடிச்சு நீங்க மூவ் பண்ணாவே அழகா வந்து திரும்பிடும். ஒருவேளை நீங்க வந்து உங்க ஷோல்டர் இந்த கெர்ப்பை தாண்டறதுக்கு முன்னாடியே நீங்க வந்து லெப்ட் ஒடிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த பின்னாடி உள்ள டயரு கெர்ப்ல ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க இம்மிடியட் ஃபெயில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை உங்களுடைய ஷோல்டர் இந்த கெர்ப்பை விட ரொம்ப தாண்டி வந்தாலும் இந்த மாதிரி வந்தாலும் இந்த பக்கம் போகக்கூடிய வாகனங்களுக்கு வந்து இடைஞ்சலா இருக்கும். அதுவும் மற்ற வாகனங்களுக்கு நீங்க வந்து ஆபத்தை விளைவிச்சிருக்கீங்க, இடையூறா இருக்கீங்க அப்படின்னு 6 மார்க் அல்லது 8 மார்க் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அல்லது இம்மிடியட் ஃபெயில் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா? இப்ப இந்த கெர்ப்பை விட உங்க ஷோல்டர் லேசா தாண்டின உடனே நீங்க லெப்ட் 2 ரவுண்டு ஓடிச்சு மூவ் பண்ணீங்கன்னா கரெக்டான பொசிஷனுக்கு இப்படி வந்துடும், சரிங்களா? இப்ப உங்களுடைய சிக்னலை கேன்சல் பண்ணிட்டு இப்ப இதுக்கு பேர் தான் ஸ்டாப் லைன். இங்க வெள்ளை கலர்ல ஸ்டாப் லைன் இருக்கும் அல்லது மஞ்சள் கலர்ல இருக்கும், சரிங்களா? இந்த ஸ்டாப் லைனுக்கு முன்னாடி உங்களுடைய லோரியை கொண்டு வந்து நிப்பாட்டணும். இதே நீங்க கிளாஸ் 3க்கு ஓட்டும் போது காரோட கேசிங் இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க ஸ்டாப் லைனுக்கு முன்னாடி ஸ்டாப் லைன் தெரியிற மாதிரி நிப்பாட்டி இருப்பீங்க. ஆனா கிளாஸ் 4க்கு வந்து இந்த மாதிரி கேசிங் இருக்காது, பிளாட்டா இருக்கும். அதனால நீங்க உள்ள இருந்து பார்க்கும்போது இந்த ஸ்டாப் லைன் தெரியாத அளவுக்கு கொண்டு வந்து உங்க லோரியை நிப்பாட்டினாதான் ஸ்டாப் லைனுக்கு மேலே ஏறாம ஸ்டாப் லைனுக்கு ரொம்ப முன்னாடி நிக்காம கரெக்டான பொசிஷன்ல இருக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிளாஸ் 3க்கும் கிளாஸ் 4க்கும் இதுதான் வித்தியாசம். கிளாஸ் 4ல நீங்க லோரி ஓட்டும் போது இந்த ஸ்டாப் லைன் தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி கொண்டு வந்து நிப்பாட்டணும், சரிங்களா? அப்படி நிப்பாட்டினாதான் கரெக்டான பொசிஷன்ல இருக்கு. இப்ப ஸ்டாப் லைன்ல கொண்டு வந்து உங்களுடைய லோரியை வந்து நிப்பாட்டிட்டீங்க.
இந்த ஸ்டாப் லைனில் எப்படி நிப்பாட்டணும் அப்படின்னு கேட்டால், பிரேக்கில் காலை நறுக்குன்னு மிதித்து வண்டி ஆஃப் ஆகாமல் இருக்கிறதுக்கு கிளச்சை ஃபுல்லாக அமுக்கினாவே போதும். நான் இப்போ சொல்கிறத நல்லா மனசில் பதிய வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டாப் லைனில் நிற்கும் போது நீங்கள் இடது பக்க காலை கிளச்சில் ஃபுல்லாக மிதிச்சிருப்பீங்க, வலது பக்க காலை வந்து பிரேக்கில் ஃபுல்லாக காலை மிதிச்சிருப்பீங்க. இப்போ இடது கையை ஹேண்ட் பிரேக்கில் உள்ள பட்டனை அமுக்கி அப்படியே மேலே ஏற்றணும், அரைகுறையாக ஏற்றக்கூடாது. அதுக்கப்புறம் உங்களுடைய வலது காலை பிரேக்கிலேருந்து மெதுவாக அப்படியே எடுங்க. வண்டி பின்னாடி, அதாவது உங்களுடைய லோரி பின்னால் போகலைன்னா நீங்கள் பண்ணுற மெத்தடு வந்து கரெக்டு, சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுடைய இடது காலை கிளச்சிலேருந்து காலை எடுக்கவே கூடாது. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நீங்கள் நியூட்ரல் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் வலது பக்கம் சிக்னலை போடுங்க. ஏன்னா நீங்கள் இடது பக்கம் நிற்கிறீங்க, ஸ்லோப்புலேருந்து மேலே ஏறணும்னா நீங்கள் வந்து வலது பக்கம் சிக்னலை போட்டு காத்துருங்க. அதுக்கப்புறம் நான் சொல்ல போகிற இந்த முக்கியமான மெத்தடை நல்லா மனசில் பதிய வச்சுக்கோங்க. இந்த மெத்தடை பயன்படுத்தி தான் நம்ம ஸ்லோப்புலேருந்து எப்படி மேலே ஏறுறது, எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் பாஸ் பண்ணுறது எப்படி, அதே போல் நம்மளுடைய லோரி மேலே மூவ் ஆகும்போது கீழே இறங்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கேன். இதை நல்லா மனசில் பதிய வச்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லோப்லேருந்து மேலே ஏறுறதுக்கு முன்னாடி இதை பற்றி நீங்கள் வந்து அவசியம் தெரிஞ்சிருக்கணும். இது வந்து வேகமானின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுடைய லோரி எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது அப்படின்னு காட்டக்கூடியது. அதாவது இது வந்து 10, 20, 40, 60, 80, 100, 120, 140, 160 ஸ்பீடு வரைக்கும் போகக்கூடிய இது வந்து வேகமானி. அதாவது எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீட்ல போறீங்க அப்படின்னு காட்டக்கூடிய வேகமானி. இது வந்து விசைமானி. அதாவது 1, 2, 3, 4 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்க ஸ்லோப்ல எப்படி இருப்பீங்க அப்படின்னு கேட்டா, இடது கால் வந்து கிளச்ல ஃபுல்லா அமுக்கி இருப்பீங்க, வலது காலை வந்து பிரேக்ல இருந்து காலை எடுத்திருப்பீங்க, சரிங்களா? இப்ப வலது காலை வந்து ஆக்சிலேட்டர்ல மெதுவா காலை வைங்க. காலை வச்சு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்படி ப்ரெஸ் பண்ணும்போது இந்த சேப் கலர் முள்ளு வந்து இந்த 1.9ல வந்து நிக்கணும். இதுக்கு பேர் தான் 1.9. அதாவது இந்த சேப் கலர் முள்ளு வந்து 1.9ல நிக்கிற மாதிரி உங்களுடைய காலை அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவும் ப்ரெஸ் பண்ணக்கூடாது, மேலேயும் எடுத்துடக்கூடாது. இந்த 1.9 வர்ற மாதிரி நீங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இடது பக்கம் உள்ள காலை, அதாவது கிளச்சில் மிதிச்சிருப்பீங்களா இடது காலு, அதை மெதுவாக ரிலீஸ் பண்ணுங்க. மெதுவாக மேலே எடுக்கும்போது இந்த சிவப்பு கலர் முள்ளு இங்கே நிற்கிதுல்ல 1.9ல, அது மெதுவாக கீழே இறங்கும். இந்த 1 வர்ற வரைக்கும் உங்களுடைய கிளச்சை மெதுவாக அப்படியே மேலே தூக்குங்க. இந்த 1 வரையில உங்களுடைய கிளச்சை வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய இடது காலை மேலே எடுக்கக்கூடாது, உள்ளே அமுக்கக்கூடாது, சரிங்களா? உங்களுடைய வலது கால் வந்து ஆக்சிலேட்டர்ல இருக்கு, இடது காலில் வந்து கிளச்சில் இருக்கு. இப்போ என்ன பண்ணணும், உங்களுடைய இடது கையை ஹேண்ட் பிரேக்ல கையை வச்சுக்கிட்டு அந்த பட்டனை அமுக்கி மெதுவாக கீழே இறக்குங்க. கீழே இறக்கும் போது லேசா ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு வலது காலை, இடது காலை கிளட்ச்ல இருந்து ஃபுல்லா ரிலீஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய லோரி வந்து அழகா மேலே ஏறிடும். இந்த மேலே ஏறுறதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா வலது பக்கம் சிக்னலை போடணும். சரிங்களா? ஏன்னா நீங்க இடது பக்கம் இருந்து வலது பக்கம் ஏற போறீங்க.
அதனால அவசியம் வலது பக்கம் சிக்னலை போட்டு தான் நீங்கள் மேலே ஏறணும். மேலே ஏறினதுக்கப்புறம் உங்களுடைய சிக்னலை கேன்சல் பண்ணிடுங்க.
மேலே ஏறினதுக்கு அப்புறம் உங்களுடைய வலது காலை ஆக்சிலேட்டர்ல இருந்து காலை எடுத்துருங்க. பிரேக்லையும் கால் வைக்க வேண்டாம், கிளச்லையும் கால் வைக்க வேண்டாம். அதுக்கு பேர் தான் என்ஜின் பிரேக் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய லோரி வந்து ஸ்டாப் ஆகாது, அது வாட்டுக்கு மூவிங்கிலே தான் இருக்கும். நீங்க வந்து இந்த இருக்கு பாருங்க டாட் லைனு, இதுதான் கீப் வே அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே தான் நீங்க வந்து எக்ஸிட் ஆகணும். உங்களுடைய லோரியை கரெக்டா அந்த பொசிஷன்ல வந்து நிப்பாட்டிருங்க. நிப்பாட்டிட்டு இந்த பக்கம் போகக்கூடிய லோரி அல்லது வாகனங்களுக்கு வழியை விடுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க போகலாம் அப்படின்னா வலது பக்கம் சிக்னலை போடுங்க. முன்னாடி உள்ள கண்ணாடி, வலது பக்கம் கண்ணாடி, வலது பக்கம் பிளேன் ஸ்பாட்டை பார்த்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா மெதுவா உங்களுடைய லோரியை அப்படியே மூவ் பண்ணுங்க. மூவ் பண்ணிட்டு உங்களுடைய ஷோல்டர் இந்த கருப்பை விட்டு லேசா வெளியில வந்த உடனே, அதாவது தாண்டின உடனே நீங்க ஃபுல்லா லெஃப்ட் ஓடிச்சிங்கன்னா, அதாவது 2 ரவுண்டு சுத்துனீங்கன்னா அழகா இந்த பொசிஷனுக்கு வந்துடும். வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய சிக்னலை கேன்சல் பண்ணிட்டு உங்களுடைய இன்ஸ்பெக்டர் எந்த பக்கம் போச்சு வர்றாரோ நீங்க அந்த பக்கம் தாராளமா போகலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படிதான் ஸ்லோப்பை ஈஸியா போடணும். இந்த முறையை நீங்க ஃபாலோ பண்ணாவே ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இது போல பயனுள்ள வீடியோ வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோல சந்திப்போம். மகிழ்ச்சி.